chiyaan vikram, அதாவது நம்ம சியான் விக்ரமுக்கு அவர் எதிர்பார்க்குற மாதிரி, அவருடைய ரசிகர்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படம் இப்போ வரைக்கும் அமையலை அப்படிங்கிறதா துரதிர்ஷ்டம். இதுக்கு முன்னாடி அவர் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்தாருன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருடம் வந்த சங்கரோட இயக்கத்தில் வெளிவந்த அன்னியன் படம் தான். அதுக்கப்புறம் எத்தனையோ படம் நடிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சு, இதோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபது வருடங்களில் ஒரு பெரிய சூப்பர் ஹிட் படம் அப்படின்னு அவர் கொடுக்கவே இல்லை. தெய்வ திருமகள் மட்டும்தான் ஆவரேஜாக போச்சு. இருமுகன் அப்படியே லேசாக ஓடிச்சு. பொன்னியின் செல்வன் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. ஆனால் அது அவர் கணக்கில் வராது, மணிரத்னம் கணக்கில் சேரும், மல்டி ஸ்டார் கணக்கில் சேர்ந்துடும். ஸோ இப்போ அவர் ரொம்ப பெருசாக நம்பினது வீரதீரசூரன். ஏன்னா அறிமுக இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் நிச்சயமாக நமக்கு ஹிட் படம் கொடுப்பார் அப்படின்னு தான் அதுக்குரிய ப்ரொமோஷன்லேருந்து எல்லாமே எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா படம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பெருசாக ஒன்றும் இல்லை, இதுக்கே அவ்வளோ பில்டப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம சியான் விக்ரமோட உழைப்பு விளக்கு இறைத்த நீராகவே போயிட்டு இருக்கே அப்படிங்கிற அந்த கவலை அவருடைய ரசிகர்களுக்கும் இருந்தா இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மண்டேலா, மாவீரன் இரண்டு வெற்றி படங்களை கொடுத்த நம்ம madonne ashwin இயக்கத்தில் அவர் நடிக்கிறதா அறிவிப்புலாம் வெளியாச்சு. அப்பவும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த படமாவது சியான் விக்ரமுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. என்ன நினைச்சாரோ தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த madonne ashwin படம் கிடையாது அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. காரணம், madonne ashwin சொன்ன கதையில் வந்து நிறையா திருத்தங்கள் இருக்குது, இன்னும் செகண்ட் ஹாஃப் வந்து திருப்தியாக இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த ப்ராஜெக்ட் ட்ராப் தானோ அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் நம்ம எழுச்சு. இப்போ அது உண்மைதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா, நம்ம பார்க்கிங் படத்தின் இயக்குனர் இருக்காங்களா, நம்ம ராம்குமார் பாலகிருஷ்ணன், மூன்று தேசிய விருதுகளை அள்ளிய படத்தின் இயக்குனர். ஸோ அவர் வந்து நம்ம சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தார், எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன். ஆனால் சிம்பு திடீர்னு வெற்றிமாறன் படத்துக்கு வந்துட்டார். அதனால் இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து தள்ளி தான் போகும். ஸோ அந்த கேப்பில் நம்ம இன்னொரு படம் பண்ணிடலாம் அப்படின்னு தான் ராம்குமார் பாலகிருஷ்ணன் முடிவு பண்ணிட்டாரு. இப்போ அந்த படத்தின் ஹீரோ வேற யாரும் இல்லை, நம்ம சாச்சா chiyaan vikram தான். ஸோ vikram கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. இப்போ இந்த படத்தோட அறிவிப்பு இன்னும் ஒரு மாசத்துல நாங்கள் சொல்லிடுவோன்னு சமீபத்திலேயே நம்ம ராம்குமார் பாலகிருஷ்ணன் ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ ராம்குமார் பாலகிருஷ்ணன் அதாவது சியான் விக்ரமுக்கு இந்த தேசிய விருது, அந்த விருது, இந்த விருதெல்லாம் வேணாம், ஒரு தூள் மாதிரி சாமி மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு வேணுயா, அதுதான் இப்போ சியான் விக்ரமுக்கு தேவை அப்படின்ற ரசிகர்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. அதை சாத்தியப்படுத்துவாரா நம்ம ராம்குமார் பாலகிருஷ்ணன்? நம்ம எஸ் யு arunkumar இயக்கத்தில் நடித்த வீர தீரசூரன் படமும் பார்த்தீங்கன்னா பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு போல. அந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக பட்டையை கிளப்பிச்சு. ஆனாலும் அந்த படம் அப்படியே பேக் ஃபயர் ஆயிருச்சு. சந்தேகமாக தான் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.